ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிருமனை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதில் இப்போ இதில் நம்ம தக்காளியும் வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு லிட்டு போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம தக்காளியை வேக விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ தக்காளி நல்லா பார்த்திங்களா, தொலிலாம் நல்லா மேலே நல்லா தொலியில் நமக்கு மேலேயே வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறோம் நாங்கள். இப்போ இது இருக்கட்டும், ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சுங்க. கை பொறுக்கிற சூடளவு தான் இருக்குது. இப்போ இந்த தக்காளி தொலியில் நம்ம எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அடி கனமான குழிக்கரண்டியாக இருந்தால் நீங்கள் இப்படி தக்காளி இப்படி உடச்சி விட்டுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு மசிக்கிறது மாதிரி இருந்தால் நீங்கள் அதை வச்சு கூட நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ அதை நம்ம அதை மசித்து எடுத்துக்கலாம். இல்லை நம்ம பெஸ்ட்டு இதே நம்ம கையை வச்சு கூட இப்படி நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. கரண்டியும் வேண்டாம், உருளைக்கிழங்கு மசிக்கிறதும் வேண்டாம், கையே நமக்கு பெஸ்ட்டு. நல்லா கைட்டு நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா. இப்போ நல்லா நம்ம தக்காளியை மசித்து எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதிலே நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய், இதில் கொஞ்சம் மல்லியில் துருவுனது கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு பார்த்துட்டு தேவைக்கு போட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் வேண்டாம். இப்போ இதை நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான இது இன்ஸ்டன்ட் தக்காளி சட்னின்னு கூட வச்சுக்கலாம். இல்லை நம்ம தக்காளி பச்சடின்னு கூட நம்ம சொல்லிக்கலாங்க. தக்காளி பச்சடின்னு சொல்லலாம், தக்காளி சட்னின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு வெளியவே நம்ம ஒரு இடத்துக்கு போயிருந்தோம்னா மிக்சி ஒன்றும் இல்லை, கிரைண்டர் இல்லை, கரண்ட் இல்லை, நமக்கு ஒரு எங்கன்னா போகிற இடத்துல ஒரு சமைச்சு சாப்பிட்னாலும் இந்த இது உங்களுக்கு தக்காளி சட்னி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்ஸ்டன்ட் பச் அதான் நான் சொன்ன மாதிரி பச்சடின்னு சொல்லிக்கலாம், தக்காளி சட்னின்னு சொல்லிக்கலாம், நம்மளுடைய விருப்பத்தாங்க. ஆனால் டேஸ்ட்டாக அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோ நேரம் தான் ஆகும். வேக வச்சு எடுத்தோமாக்கா அவ்வளோதான். இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி இது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இட்லி கூடையெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சைடிஷ்ஷு அருமையாக இருக்குங்க. தோசைக்கு நல்லா இட்லிக்கு நல்லா சொத சொதன்னு நல்லா முக்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒன்றுமே இல்லை, இது ரொம்ப வேலை இல்லை. ஒரு பிகினர்ஸ் கூட காலையில் நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சால் கூட, ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி அதிக எண்ணெய் இல்லாமல் வதக்காமல் செய்யாமல் இருக்கிறதுனால நீங்கள் இதை எடுத்துக்கலாங்க. தோசைக்கு இட்லிக்கெலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா முக்கி சாப்பிடும், நல்லா சொத சொதன்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த தக்காளி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த காரமே நமக்கு போதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.